ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good evening. Channel ஆரம்பித்ததுக்கப்புறம் இதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஃபேஸ் காமிச்சு வீடியோ வந்துட்டு போட போகிறோம். நிறைய vlogs போடணும், அப்புறம் டே ரொட்டீனு அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் போடணும்னு நினச்சி தான் வந்துட்டு சேனல் ஆரம்பித்தோம். பட் எதிர்பாராத விதமாக எங்கள் ஃபேமிலியில் ஒரு இழப்பாயிடுச்சு. என்னோடய மாமனார் வந்துட்டு தவறிட்டார். ஸோ அதிலேருந்து நாங்கள் மீண்டு வர்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். இன்னும் பதினாறாவது நாள் காரியம்லாம் முடியலைங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போ எங்கள் வீட்டுக்கும் மாமனார் வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால என்னால் vlogs அந்த மாதிரி எதுவும் வந்துட்டு எடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா நான் ஒர்க் பண்ணிட்டும் இருக்கிறேன். ஸோ ஃபேமிலியும் பார்த்துக்கணும், எல்லாமே பார்க்குறதுனால என்னால் பண்ண முடியல. சரி ஆரம்பிச்சிட்டோம் அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்றதுனால சின்ன சின்ன ஷார்ட்ஸு, சாங்ஸ் அந்த மாதிரி எடிட் பண்ணி போட்டிருக்கேன் சேனலில், பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன evening vlog மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னால் வீடியோ ஃபுல்லாகவுமே வந்துட்டு ஃபேஸ் காமிச்சு டைரெக்டாக உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி என்னால் பேச முடியுமான்னு தெரில. ஏன்னா நான் கையிலேயே ஃபோனை பிடிச்சிட்டு தான் வீடியோ எடுக்கணும். மொபைல் ஸ்டாண்டு அந்த மாதிரி எதுவும் மைக்கு எதுவுமே வாங்கலைங்க. டக்குன்னு நம்ம சேனல் ஓப்பன் பண்ணிட்டோம், வீடியோவும் போட ஆரம்பிச்சிட்டோம். சின்ன சின்ன வீடியோஸ் அப்படின்றப்போ பெருசாக தெரியாதுங்க. ஃபுல் லென்த் வீடியோலாம் எடுக்கும்போது நம்மளால் இன்னொருத்தங்க ஹெல்ப் இல்லாமல் நம்மளால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக எடிட் பண்ணுற வேலையெல்லாம் இதில் இருக்காது. பட் அந்த மொபைல் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேசி இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பண்ணுற விஷயங்களுக்கெல்லாம் பின்னாடி வாய்ஸ் கொடுக்குறேன், பாருங்கள். சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆயிடுச்சுங்க. நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும். தொடர்ந்து என்னோடய வீடியோஸை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வரது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். தொடர்ந்து உங்களோட ஆதரவு வந்துட்டு கொடுத்துட்டே இருங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்துட்டு ஓரளவுக்கு ஃபேமிலி வைஸ் நாங்கள் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துட்டு நிஜமாவே என்னோடய சேனல் நேமுக்கு ஏற்ற மாதிரி என்னோடய வீடியோஸ் கண்டிப்பாக வரும் தொடர்ந்து. அதாவது கன்னியாகுமரி லைஃப்ன்றது ஒரு வித்தியாசமான லைஃப் ஸ்டைலுங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம கன்னியாகுமரியில் மட்டுமே இருந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த வேரியேஷன் வந்து தெரிஞ்சிருக்காது. நம்ம வேறு இடத்துலையும் கொஞ்ச நாள் இருந்ததுனால அந்த லைஃப் ஸ்டைலுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. என்ன சொல்கிறது, வெரைட்டி ஆஃப் லைஃப் வந்து நமக்கு இங்கே கன்னியாகுமரியில் கிடைக்கும். நம்மளோட ஸ்லாங் ஆகட்டும், நம்மளோட சாப்பாடு, நம்மளோட பழக்க வழக்கங்கள், ஃபங்க்ஷன்ஸ், மெயினாக ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், நம்ம பக்கத்தில் எல்லார்கிட்டையும் பழகுற விதங்களாக இருக்கட்டும், சொந்த பந்தம் எல்லாமே வந்துட்டு மற்ற இடங்களுக்கும் நமக்கும் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம எல்லா விதமான அந்த லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், அவங்க வீட்டில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது எல்லாமே காமிக்கணும், ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே காமிக்கணும் ஆசைப்பட்டு தான் இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக நான் அந்த மாதிரி வீடியோஸ் போடுவேங்க. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு என்னோட நானும் கன்னியாகுமரி பொண்ணு தானே. என்னோட வீட்டில் என்னென்ன நடக்குது, எங்களோட டே விலாக்ஸ் எல்லாம் எப்படி போகுது, எங்களோட டே ரொட்டீன் எப்படி போகுது, நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், பசங்களை எப்படி கிளப்புறோம், வேலை பார்க்குறோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் சேர்ந்து எப்படி வந்துட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுறோம், எங்கள் வீட்டில் யார் யார் இருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்களை நான் ஃபஸ்ட்டு என்னோடய விலாக்ஸில் போடுறேங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? பாய்.
ஆஃபீஸ் ஒர்க் முடித்த உடனே வந்துட்டு கிரைண்டரில் மாவு அரைக்கிறதுக்காக போட்டுட்டேங்க. பசங்க பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு அந்த மாவு டேஸ்ட்டு பண்ணுறதுக்காக ரெண்டு பேருமே வந்து வெயிட் பண்ணுறாங்கங்க மாவு அரைக்கிற இடத்துல. இவங்களை சமாளித்து நான் மாவு அரைச்சி வாரதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிடுங்க. பாருங்களேன் எப்படி எட்டி எட்டி பார்த்துட்ருக்கான்னு சொல்லிட்டு அக்காவும் தம்பியும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே பார்த்துட்ருக்காங்க. மாவு அரைச்சி முடித்ததுக்கப்புறம் நிறைய வேலை இருக்குங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஃப்ரெஷ்அப் பண்ணி எடுக்கணும். இப்போ வேறு ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பித்ததுனால ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேருக்குமே வேர்க்குரு அதிகமாகிடுச்சு. குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி கொண்டை போட்டு விடணுங்க. கொண்டை போட்டு இவளை விடுறதுக்குள்ளே எனக்கு போதும்னு ஆகிடும். கொண்டை போடுறதே பிடிக்க மாட்டேங்குதுங்க. எப்போவும் ஃப்ரீ ஹேர் விட்டுட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறா அவ. வேர்க்கிறது கூட அவளுக்கு பெருசாக தெரியவே மாட்டேங்குதுங்க. பாப்பாவை ரெடி பண்ணி விட்டுட்டு தான் தம்பியை குளிப்பாட்டி அவனுக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணி விடணுங்க. பேசிகிட்டே இருக்கிறாங்க ஏதோ ரெண்டு பேருமே. கத்துறதுனால பேக்ரவுண்ட் சவுண்டை வந்துட்டு நான் கம்மி பண்ணிட்டேன். அவங்க சவுண்டு எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்ட்டு. கட்டில் எவ்வளோ ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாமே நான் மடிக்கணுங்க. மித்ரனுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு. அவர் வாழைப்பழம் சாப்பிட்டுட்டே டான்ஸ் ஆடிட்டு உட்காந்துட்ருக்கிறாரு. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. ஏதோ பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். ட்ரெஸ்ஸை மடிக்கிறதுக்காக வந்திருக்கேங்க. பாருங்கள் இவ்வளோ ட்ரெஸ்ஸு மடித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இவ்வளோ ட்ரெஸ்ஸும் இந்த கட்டில் மேலே தாங்க கிடந்துச்சு. எல்லாத்தையும் மடித்து செல்ஃபில் வச்சாச்சுங்க. இப்போ தாங்க ஒரு பெரிய தலைவலியே முடிஞ்ச மாதிரி இருக்குது. இது தாங்க நான் ஒர்க் பண்ணுற பிளேஸ். இங்கே தாங்க நான் ஒர்க் பண்ணுவேன். இதோ இவங்க தான் எங்களோட புது ஜெனரேஷன். அன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் இல்லையா, புது ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்ட்டு. இவங்க தாங்க நாலு அம்மாவுக்கு பிறந்தவங்கங்க. இப்போ ரெண்டு அம்மா கூடவே ஜாலியாக இருக்கிறாங்க. ரெண்டு அம்மா வந்து அடை முடிஞ்சிட்டு விட்டுட்டு போயிட்டாங்கங்க. இவங்க கூட தான் இருக்கிறாங்க. இது எங்களோட பாவக்காய் செடியில் வந்த ஒரே ஒரு பாவக்காங்க.
நைட் ஆகிடுச்சா? பெரிய கோழிங்களெல்லாம் அடைச்சதுக்கப்புறமா நைட்டு லேட்டாக தாங்க சின்ன கோழிங்களை அடைப்போம். இல்லைன்னா கூண்டு மாறி மாறி எல்லாருமே தூங்குவாங்கன்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருட்டினதுக்கப்புறமா வந்து அடைச்சிருவாங்க. ஏதோ இவங்கெல்லாம் இப்போது இவங்க கூண்டு வந்து தனியாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் தனியாக போயிடுவாங்க. இவங்களை அடைச்சிட்டு டிஃபன் செய்யணும். டிஃபன் செஞ்சுட்டு நம்ம வந்துட்டு கிளம்பணுங்க. டைம் ஆகிடுச்சு, மணி ஏழே கால் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்ததும் டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு கடகடன்னு கிளம்பிட வேண்டியதாங்க. இட்லி ஊற்றிட்டேங்க. இது பழைய மாவு கொஞ்சம் இருந்துச்சு, தோசை ஊற்றலான்னு நினச்சேன். டைம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு இட்லியே ஊற்றிட்டேங்க. இட்லி சரியாக வரவே இல்லை. அவ்வளோதாங்க, என்னோடய evening vlogs முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவோங்க. நைட்டு தான் திருப்பி ரிட்டர்ன் வருவோம். என்னோடய vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம். Bye, take care.